ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to the channel Sasi Talkies. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ திருச்சியில் இருக்க நம்ம கிட்ஸ் வேர்ல்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ரெகுலராக மந்த்லி பேசிஸில் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா புது புது கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம கூட பிரதர் இருக்காங்க. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஆ ஹாய் சார், நல்லா இருக்குங்க
ஸோ நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத சொல்லிருங்க.
சார். நம்ம கடை பார்த்தீங்கன்னா திருச்சி ஏர்போர்ட் சார்.
ஓகே
ஏர்போர்ட்லேருந்து ஆப்போசிட்டில் வயலஸ் ரோடுன்னு உள்ளே வரும். அதில் உள்ளே வந்தாங்கன்னா ஆர்டி மினி மண்டபம் இருக்கும். அதில் சந்தில் வந்தாங்கன்னா நம்ம கடை ரெண்டாவது லொக்கேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா kids world. Only குழந்தைகளுக்கான பைக்கு, கார், Jeep மட்டும் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
okay
நம்ம கார் காட்டுறேன் சார்.
ஸோ இது
பார்த்தீங்கன்னா நம்ம சாட்டி மாடல் கார் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து நியூ மாடல் கார் வந்திருக்குங்க. வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்க போகிறோங்க.
ஓகே. ஸோ இந்த பீச்லலாம் ஓட்டுவாங்களே இந்த பக்கி பைக்ஸ் மாதிரி.
அது மாதிரி ரகடு ஜீ Jeep மாதிரி இருக்கும், கார் மாதிரி இருக்கும்.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் பேக்வேர்டு தான். இங்கே முன்னாடி போட்டு முன்னாடி போட்டால் முன்னாடி போகும், பேக்கில் போட்டால் பேக்கில் போகும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளூ காட்டுறோம். அது இல்லாமல் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ரெட்டு, க்ரீனு, ப்ளூ மூணு கலர் ஆப்ஷன் இருக்குது. ஆனால் இதுக்கு ரிமோட் வராது இந்த காருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒன் டு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் தாராளமாக ஓட்டலாங்க. இது நம்ம கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்க போகிறோம். வித் எம்பி த்ரீ சாங்ஸோட கொடுக்க போகிறோங்க.
ஓகே, நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு கார் மாடலில்.
அதில் பேட்டரி கெப்பாசிட்டி, ஆமாங்க, மே பேட்டரி கெப்பாசிட்டி காமிச்சிடும், மியூசிக் பட்டன் எல்லாமே காமிச்சிடும்.
ஓகே
வெறும் நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா கார் மாடல் பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறுவாலேருந்து ஆரம்பம் இருக்குது. அடுத்த மாடல் பாருங்கள், பென்ஸ் மாடல் கார் காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், பென்ஸ் மாடல் காருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன் டு ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் ஓட்டலாங்க. Six volt motor, six volt battery, ஒரு மோட்ரு ஒரு பேட்டரிங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கேஜி வரைக்கும் தாங்கக்கூடியது. வித் ரிமோட் ஆப்ஷனோட கொடுத்துருவாங்க. எல்லாமே வித் ரிமோட் வந்துடும். அது இல்லாமல் சார்ஜர், பென்ட்ரைவ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். எம்பி த்ரீ சாங்ஸ் இன்க்ளூடோட கொடுக்குறோம். பென்ட்ரைவ் ஆப்ஷன் கொடுக்குறோங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரம் கொடுக்க போகிறோங்க. இவ்வளோ பெரிய பென்ஸ் கார் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம ரெட்டு பார்த்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் இருக்குது, ப்ளூ இருக்குது, அது இல்லாமல் எல்லோ இருக்குது. மொத்தம் நாலு கலர் ஆப்ஷன் கொடுக்குறோங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூ மாடல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டபுள் மோட்டர் டபுள் பேட்டரிங்க. ரெண்டு மோட்டர் ரெண்டு பேட்டரி வந்துடும். கீழே கூட வச்சு காட்டுறேன் பாருங்கள். இதோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். டபுள் மோட்டர்னால நல்லா வேகமாக போகும். ரெண்டு மோட்டர் ரெண்டு பேட்டரினால. அதெல்லாம் குழந்தைங்க டைம் பாஸ் பட்டன் இருக்குது. தொட்டில் மாதிரி ஆடும், சேக்கிங் மாதிரி ஆடும். அதெல்லாமே யூஎஸ்பி பென்ட்ரைவும் போட்டுக்கலாங்க. பென்ட்ரைவ் ஆப்ஷனும் இருக்குது, மியூசிக் பட்டன் எல்லாமே இருக்குது. இது ஒன் டு ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் ஓட்டக்கூடிய வண்டி. இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுவா கொடுக்க போகிறோங்க. ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு இவ்வளோ பெரிய பிஎம்டபிள்யூ கொடுக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டு, எல்லோ ரெண்டு கலர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டுகாட்டி. டுகாட்டி சூப்பராக இருக்குங்க. இது பாருங்கள், ஒயிட் கலரு. டுக்காட்டியில் பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் ஒயிட் ரெண்டு கலர் ஆப்ஷன் இருக்குது. இதுவுமே ஒன் டு ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் ஓட்டலாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா டபுள் மோட்டருங்க. உங்களுக்கு சிக்ஸ் வோல்ட் பேட்டரி வந்துடும். இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுவா சேம் ப்ரைஸில் கொடுக்குறோங்க. இதுலேயுமே உங்களுக்கு ரிமோட்டு எல்லாமே வந்துருங்க. ரிமோட் ஆப்ஷன் எல்லா வண்டிக்குமே நம்ம ரிமோட் கொடுக்குறோம், கார் எல்லாத்துக்கும். இது பாருங்கள் நியூ மாடலு. இது பாருங்கள் மெர்கடின்ஸ் மாதிரி இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் டு ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் ஓட்டுறது. இதுவுமே டபுள் மோட்டர் டபுள் பேட்டரி. இதோட டோர் தாங்க ஹைலைட்டு உங்களுக்கு. மேலே டோர் டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரி பார்க்க குழந்தை உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி உள்ளே போய் என்ஜாய் பண்ணி உட்கார மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் டு ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் ஓட்டலாங்க. இது தேர்ட்டி கேஜி கெப்பாசிட்டி. இது நம்ம கொடுக்குற ரேட்டு வந்து சேம் ப்ரைஸுங்க. ஆறாயிரத்தி ரூபாய்க்கு இந்த மாடல் கொடுக்க போகிறோம். அடுத்து நம்ம கடையில் பாருங்கள், பெரிய மாடல் கார் இருக்குங்க. பெரிய பிள்ளைங்களுக்கு கார் இருக்குது. ஒன் டு சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் ஓட்டலாங்க. டபுள் மோட்டர் டபுள் பேட்டரி. இதில் பாருங்கள், உங்களுக்கு வந்து வித் ரிமோட்டு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ரிமோட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்வான்ஸ் ரிமோட்டே கொடுக்குறாங்க, சாதாரண ரிமோட் கிடையாது இந்த காருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம், அது இல்லாமல் ஒயிட் இருக்குது. இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி கேஜிக்கு மேலே தாங்குங்க. நாற்பது, ஆமாங்க, நாற்பது கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி தான் இது.
ஜாய்ஸ்டிக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுக்க ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்க போகிறோம். இவ்வளோ பெரிய கார் பாருங்கள், ஃப்ரண்ட்டில் கூட காட்டுறேன் பாருங்கள். வண்டி பாருங்கள், அப்படியே ஒரிஜினல் காருன்னு பண்ணாலும் சரி இந்த காருன்னு பண்ணாலும் சரி ஒரே மாதிரி இருக்கும். பசங்களுக்கு வந்து நல்லா என்ஜாய் பண்ணி விட்டுருக்கு. நம்மளோட பெரிய மாடல் காரும் இருக்குங்க. வெறும் நைன் தௌசண்ட் கொடுக்க போகிறோங்க. பார்த்துட்டோம். அடுத்து பாருங்க Jeep மாடல். ஜீப்பில் பாருங்க மெட்டாலிக் பெயிண்ட்டு பிஎன்டபிள்யூ Jeep இருக்குங்க. டபுள் மோட்டர் டபுள் பேட்டரிங்க. அது இல்லாமல் Starting model jeep.
இதான் ஸ்டார்டிங் மாடலாண்ணா? Okay.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து உங்களுக்கு வித் ரிமோட் ஆப்ஷனோட தான் கொடுக்க போகிறோம். அது இல்லாமல் ஃபார்ட்டி கேஜி வரைக்கும் தாங்கக்கூடிய Jeep தாங்க. இப்போ பாருங்க ரிமோட்டுமே வந்துடும். குழந்தை உட்கார வச்சு நீங்கள் பேரண்ட் கண்ட்ரோல் ரிமோட்டும் பண்ணிக்கலாம்.
பெரியவங்களே உட்காந்து ஓட்டலாம் போல, அந்த அளவுக்கு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக Jeep எல்லாமே எஸ்யூ டைப்புங்க, நல்லா இருக்கும் இது.
ஓகே,
இது வந்து பிஎன்டபிள்யூ ஜீப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம கலர் ஆப்ஷனோட கொடுக்குறோங்க. இப்போ ரெட்டு பார்த்துருக்கோம், அது இல்லாமல் ப்ளூ கலர் இருக்குது. நம்மளோட ரெண்டு கலர் ஆப்ஷன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் மாடல் Jeep வந்து நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரம் கொடுக்க போகிறாங்க. டபுள் மோட்டர் டபுள் பேட்டரி நாற்பது கிலோ வெயிட் கெப்பாசிட்டி தாங்கக்கூடிய இவ்வளோ பெரிய Jeep பார்த்தீங்கன்னா வெறும் ஏழாயிரம் ரூபா தான் எங்கள் கடையில் கொடுத்துட்ருக்கோம். வேணா ஆர்டர் போட்டுக்கோங்க.
ஸ்டார்ட் பண்ண.
அடுத்த மாடல் பாருங்க, தார் மாடல் ஜீப்புங்க. தார் மாடல் பார்த்தீங்கன்னா டபுள் மோட்டர் டபுள் பேட்டரிங்க. ரெண்டு மோட்டர் ரெண்டு பேட்டரி வந்துடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக எல்இடி லைட்டுங்க. நீங்கள் வண்டி ஆன் பண்ணுறோம், ஃப்ரண்ட்டில் லைட்டு, பேக்கில் எல்இடி லைட்டு, இது மாதிரி அட்வான்ஸ் லைட்டிங் ஆப்ஷனோட வருங்க. இதில் வந்து ஆரன் பட்டன் இன்க்ளூட் வந்துடும். இதில் ஆரன் அடித்தா ஆரன் பட்டன் வந்துடும். உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் பாருங்கள் லைட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து லைட் வந்து ஃபுல்லாகவே இல்லை. வண்டி ஆன் பண்ணாலே உங்களுக்கு வந்து லைட் ஆப்ஷன் சூப்பராக இருக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் லைட் ஆப்ஷனோட கொடுக்குறாங்க. இது ஒன் டு ஆறு வயசு வரைக்கும் ஓட்டக்கூடியது. இவ்வளோ பெரிய Jeep பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா கூட போட்டிங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒன் டு ஆறு வயசு வரைக்கும் ஓட்டக்கூடிய Jeep நம்மள்ட்ட இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா கலர் வந்து ப்ளூ இருக்குது, ரெட் இருக்குது, பிளாக் இருக்குது, மூணு கலர் ஆப்ஷன் இருக்குது. இதே மாதிரி மாடலில் நம்மளோட மூணு நாலு வெரைட்டிஸ் இருக்குது. இது ஒரு சாம்பிள் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இதே மாதிரி டைப்பில் பார்த்தீங்கன்னா இதே ஏஜ் கெப்பாசிட்டியில் ஒரு மூணு மாடல் இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு ஐநூறு கொடுக்கலாங்க. டபுள் மோட்டர் டபுள் பேட்டரி ஒரு ஃபார்ட்டி கேஜி வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி தான். அடுத்து பார்க்க போகிறது ஒரு நிமிஷம். இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டில் ரெண்டு மோட்ரு வந்துடும், பேக்கில் ரெண்டு மோட்ரு வந்துருங்க. இதாங்க ஃபோர் இன்ட்டு ஃபோரு. இது பார்த்தீங்கன்னா ஒன் டு ஆறு வயசு வரைக்கும் ஓட்டக்கூடியது. இதுலேயுமே உங்களுக்கு எல்இடி லைட் ஆப்ஷனோட வந்துடும். எனக்கு வண்டி ஆன் பண்ணுறேன், ஃபுல்லாக எல்இடி ஆப்ஷனோட வந்துடும். வண்டி கீழே கூட இறக்கி காட்டுறேன் பாருங்கள். நாலு மோட்ரு எப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா வெயிட் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா எல்லா ஜீப்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த குழந்தைங்க வந்து தொட்டில் மாதிரி ஆடக்கூடிய அந்த ஷேக்கிங் மோட் இருக்குங்க. சாப்பாடு கீப்பாடு கொடுக்குறதா குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. சாங்ஸ் ப்ளே பண்ணுறதுக்கு வந்து பென்ட்ரைவ் ஆப்ஷன் இருக்குது. எல்லாமே எம்பி த்ரீ சாங்ஸ் எல்லாமே இருக்குங்க. இது பாருங்க, உங்களுக்கு இந்த தாராட்ட ஆப்ஷன் இல்லாமல் குழந்தை செல்ஃபாக ஓட்டிக்கலாம். இங்கே இருங்க, காலை அமுத்தினா முன்னாடி போவோம், பேக்கில் போட்டால் பேக்கில் போங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிமோட்டு எல்லா ஜீப்புக்குமே நம்ம ரிமோட் கொடுக்குறோங்க. எல்லா ஜீப்புக்குமே நம்மள்ட்ட ரிமோட் ஆப்ஷனோட வருது. இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ வரைக்கும் தாங்குங்க. ஏன்னா இது ஃபோர் இன்ட்டு ஃபோருங்க, அதனால ஐம்பது கிலோ வரைக்கும் தாங்கும். இது பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் கொடுக்க போகிறோங்க. ஏழாயிரத்தி ஐநூறுவாய்க்கு டபுள் மோட்டர் ஆப்ஷன் எடுத்துக்கலாம். இதே நீங்கள் ஒரு ஐநூறுரூவா கூட போட்டிங்கன்னா நாலு மோட்டரில் வெறும் எயிட் தௌசண்ட்க்கு இருக்குது. இப்போ நம்ம ப்ளூ பார்த்துருக்கோம், அதே மாதிரி ரெட்டு பிளாக் மொத்தம் நாலு கலர் ஆப்ஷன் இருக்குது. அடுத்து பாருங்க நம்ம நியூ மாடல் Jeep ஒன்று வந்திருக்கு.
இது பார்த்தீங்கன்னா பென்ஸ் மாடல் ஜீப்புங்க. வண்டி இப்போ கீழே இறக்கி காட்டுறேன், கீழே வச்சு காட்டுறேன் பாருங்கள். பென்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டயர் நல்லா பெரிய டயருங்க. அது இல்லாமல் டயரை வந்து நியூவாக என்ன அப்டேட் பண்ணியிருக்கோன்னா ஃபுல்லாக எல்இடி லைட்டோட பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோருங்க. நாலு மோட்ரு நாலு மோட்ரு வந்துருங்க. ரெண்டு பேட்டரி வந்துடும், டுவெல் வோல்ட் பேட்டரி வந்துடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வண்டி ஆன் பண்ணுறேன். இங்கே வண்டி ஆன் பண்ணி மியூசிக் அழுத்தினாலே டயரில் வந்து எல்இடி லைட் வந்துடும். ரெண்டு ரெண்டு சைடுமே லைட் ஆப்ஷனோட வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது இதுலேயும் எப்பொழுது மாதிரி front and back light option வந்துருங்க. முன்னாடி லைட் வந்துடும், பேக்ல லைட் வந்துடும். இதுலேயுமே ரிமோட் ஆப்ஷன் எல்லாமே கொடுத்துரும். பென்ட்ரைவ் ஆப்ஷன் இருக்குது, எம்பி த்ரீ ஆப்ஷன் இருக்குங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒன் டு ஆறு வயசு வரைக்கும் ஓட்டலாம். டயரும் பெருசு, லைட் எல்இடி லைட் இருக்குது. இந்த வண்டியில் ப்ளூடூத் ஆப்ஷன் கொடுக்குறோங்க. மொபைல் மூலிமா எம்பி த்ரீ சாங்ஸு சாங்ஸ் எல்லாமே இப்போ ரைம்ஸ் எல்லாமே ப்ளே பண்ணிக்கலாம். இது நம்ம கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுவாங்க. அதோட எயிட் எயிட் தௌசண்ட் ஒரு ஐநூறுரூவா கூட போட்டிங்கன்னா டயரில் எல்இடி லைட் ஆப்ஷனோட வந்துடும். உங்களுக்கு வந்து இப்போ ப்ளூடூத் ஆப்ஷன் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒன் டு ஆறு வயசு வரைக்கும் ஓட்டக்கூடியது. இதுவுமே ஐம்பது கிலோ வெயிட் கெப்பாசிட்டி உள்ளது. இது பார்த்தீங்கன்னா நம்ம ரெட்டு காமிச்சிருக்கோம். இது இல்லாமல் ப்ளூ இருக்குது, பிளாக் இருக்குது. மொத்தம் மூணு கலர் ஆப்ஷன் இருக்குங்க. எல்லாத்துலேயும் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா கலர் ஆப்ஷன் எல்லாமே அப்டேட் பண்ணி விட்ருவோங்க. இது இப்போ
நம்மகிட்ட எப்படி ஆர்டர் பண்ணணுங்கிற டீட்டெயில் சொல்லிடுங்க ப்ரோ.
கண்டிப்பாக சார். இது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணுற எப்படின்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்புகிறோம். அது இல்லாமல் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரி அதர் ஸ்டேட்டுக்கு அனுப்புகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் வந்து என்னோடய கா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துறோம். ஜஸ்ட்டு ஒரு ஆயிரம் மெசேஜ் போடுங்க. நான் சொன்ன அப்டேட் மாடல் எல்லாத்தையும் வந்து நான் உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயிலோட சென்ட் பண்ணி விடுறோம். வித் ப்ரைஸ், என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது, என்ன ஃபீச்சர் இருக்குது எல்லாமே அப்டேட் பண்ணிடுவோம். அதுலேயே வந்து இன்க்ளூட் ப்ரைஸோட போகிற ஒரே கடை நம்ம கடை தாங்க. நம்ம வீடியோவில் என்ன சொல்கிறோமோ அதான் வந்து கஸ்டமருக்கு ரேட் அனுப்புவாங்க. ஏன்னா நம்ம வந்து வெறும் ஃபோட்டோ அனுப்பி ரேட்டை கூட சொல்லி குறைக்கிறது அந்த பார்க்கிங்லாம் பண்ணாமல் நம்ம ஓ ஓப்பன் ரேட்டு, எங்களோட ரேட்டு இதுதாங்க, பொருள் நம்ம ரேட்டு ஏன் கரெக்டாக கொடுக்கணும்னா நம்ம கடையை ஹோல்சேல் கடைங்க. நம்ம கடையை பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது கடைக்கு மேலே நம்ம வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கோங்க. அதை வந்து கஸ்டமருக்கு எப்படி கொடுத்தா எப்படி இருக்குன்னு சொல்லி தான் நம்ம ஆரம்பிச்சது. இப்போ பார்த்தா கஸ்டமரோட ஆதரவு ரொம்ப ரொம்ப நம்ம கடைக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க டேரெக்டாக எடுக்கிறப்ப ஃபீல் பண்ணிட்டே போகிறாங்க. மற்ற நம்ம ஊர்லலாம் பார்த்தோம் ரொம்ப ஹை ரேட்டாக இருக்குது, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், இது மாதிரி தமிழ்நாட்டில் எங்கேருந்து வந்தாலுமே இந்த கடைக்கு போனால் கம்மியாக இருக்குன்னு சொல்லி அவங்க ரெஃபர் பண்ணுறாங்க. ஒன்றுக்கு நாலு கஸ்டமர் எங்களுக்கு கிடைக்கிறாங்க. ஏன்னா நாங்கள் கொடுக்குற ரேட்டு பெஸ்ட் ரேட்டு தான் கொடுக்குறோம். அதுவும் ஹோல்சேல் ரேட்டுங்க. இது ஹோல்சேல் ரேட்டு யாருமே சொல்ல மாட்டாங்க. ரேட்டு சொல்லி யாரும் வியாபாரம் பண்ண மாட்டாங்க. என் கடையில் வந்து ரேட்டோடய சொல்லி வியாபாரம் பண்ணுறதுனால நம்பிக்கையை நம்ம கஸ்டமர் கொடுக்குறோம். அந்த நம்பிக்கை நம்பிக்கையில் வராங்க. நேரடியாக வந்து ரேட்டை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா இந்த ரேட் வந்து நம்ம வந்து கரெக்டான ரேட்டாக கொடுத்துட்ருக்கோம். இது ஹோல்சேல் ரேட்டுங்க. அடுத்து பாருங்க, நம்மள்ட்ட வந்து டிரான்ஸ்ஃபார்ம் மாடல் Jeep இருக்குங்க. டிரான்ஸ்ஃபார்ம்னா சாதாரண டிரான்ஸ்ஃபார்ம் இல்லைங்க. படத்தில் வர அதே ரியல் டிரான்ஸ்ஃபார்ம் Jeep தாங்க. ஃப்ரண்ட்டில் பாருங்க, அப்படியே பார்க்கவே அந்த டிரான்ஸ்ஃபார்ம் லுக்கு இருக்கும். ஏன்னா இதோட லுக்கே அது அதாங்க அட்வான்ஸு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வயசுலேருந்து ஒரு ஏழு வயசு வரைக்கும் ஓட்டலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோருங்க, நாலு மோட்டர் வந்துடும். அது இல்லாமல் ரிமோட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அட்வான்ஸ் ஃபீச்சர் ரிமோட் கொடுக்குறோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் காட்டுறோம் பாருங்கள். இது ஃபார்வேர்டு, பேக்வேர்டு, ரைட்டு, லெஃப்ட்டு, இது மாதிரி அட்வான்ஸ் ஃபீச்சரு. அது இல்லாமல் வண்டி ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது எல்லாமே இதுலேயே வந்துருங்க. அது இல்லாமல் நம்ம இது மாதிரி வண்டியெல்லாம் நம்மள்ட்ட எடுத்திங்கன்னா மொபைல் ஆப் கனெக்ஷனுங்க.
மொபைல்லேயே வந்து ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. கூகுளில் போயிட்டு இதை வந்து ஸ்கேன் பண்ணிங்கன்னா மொபைல் வந்து குயிக் கார்னு சொல்லி ஒரு ஆப் வரும். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி உள்ளே போய் செட்டிங் உள்ளே போய் போயிட்டீங்கன்னா நீங்கள் மொபைலில் வந்து நீங்கள் வந்து ரிமோட் மாதிரியே மொபைல் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அது மாதிரி நம்ம மொபைல் ஆப்போட கொடுக்குற அட்வான்ஸ் ஃபீச்சர் வண்டி தான் இது. இந்த டிரான்ஸ்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா அறுபது கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டிங்க. இது நம்ம கொடுக்க ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸுங்க. வெறும் ஒன்பதாயிரம் கொடுக்க போகிறாங்க. இப்போ நம்ம கலர் வந்து ரெட்டு பார்த்துருக்கோம், அது இல்லாமல் ஒயிட் இருக்குது, ப்ளூ இருக்குது, பிளாக் இருக்குது. இது மாதிரி அஞ்சாறு கலர் ஆப்ஷனோட அதிகமாக கலர் ஆப்ஷனோட வச்சிருக்க வேண்டியதான் இந்த டிரான்ஸ்ஃபார்ம் மாடலு. சொல்லியே கேட்கலாம், டிரான்ஸ்ஃபார்ம் Jeep இருக்குன்னா இந்த மாடல் எடுத்துக்கலாங்க. வண்டி சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரம் கொடுக்க போகிறோங்க. அடுத்த மாடல் காட்டுறேன் பாருங்க. இப்போ நம்ம அடுத்த மாடல் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரியல் பென்ஸ் மாடலுங்க. இங்கே பாருங்க, வண்டி பாருங்க, அப்படி பார்க்கவே பென்ஸ் ஜீப்னா இதாங்க பென்ஸ் Jeep. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வயசுலேருந்து எட்டு வயசு வரைக்கும் ஓட்டக்கூடிய Jeep. சீட்டு கெப்பாசிட்டி நல்லா பெருசாகவே இருக்கும். சின்ன சின்ன பிள்ளைங்களா இருந்தால் ரெண்டு பிள்ளைங்களும் உட்காந்து கூட ஓட்டலாங்க. இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா அறுபது கிலோ வரைக்கும் தாங்கக்கூடியது. ஃபோர் இன்ட்டு ஃபோருங்க, நாலு பேருக்கு நாலு மோட்டர் வந்துருங்க. அது இல்லாமல் ரிமோட், அட்வான்ஸ் ரிமோட் வந்துடும் உங்களுக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு மொபைல் ஆப் எல்லாமே வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா வெயிட் கெப்பாசிட்டி வந்து அறுபது கிலோ தாங்கும். வேஜ் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு டு எயிட் இயர்ஸ் வரைக்கும் ஓட்டலாங்க. இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்க போகிறாங்க. இது சாதாரண வண்டி கிடையாதுங்க. வண்டி ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. வண்டி ஆன் பண்ணி உங்களுக்கு எல்இடி லைட்டு ஃப்ரண்ட்லேயே வந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்தா பார்க்கவே இல்லை, லுக்கு நல்லாயிருக்கும். அது இல்லாமல் மியூசிக் பட்டன் எல்லாமே வந்துருக்கும் உங்களுக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்வான்ஸ் ஃபீச்சரோட உள்ளது தான் பென்ஸு. இல்லை பென்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட பிஎம்டபிள்யூ இருக்குது. பென்ஸு பிஎம்டபிள்யூ ரெண்டு மாடல் இருக்குது. இது நம்ம தரக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி ஐநூறுவாய்க்கு பென்ஸ் மாடல் Jeep தர போகிறோம். அடுத்து பாருங்கள், நியூ அப்டேட் ரெண்டு மாடல் வந்துருக்கு. அதே அடுத்து பிஎன்டபிள்யூல வந்து நியூ பிஎம்டபிள்யூ வந்துருக்குங்க. இது பார்க்கவே லுக்கு சூப்பராக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா மெட்டாலிக் பெயிண்ட்டு. இப்போ ப்ளூ பார்க்குறோம். அது இல்லாமல் ரெண்டு கலர் ஆப்ஷன் இருக்குது, ப்ளூ ரெட் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே டிஜிட்டல் மீட்டருங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரண்ட்டில் இது ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் மீட்டர் வந்துடும். பட்டன் டைப் எல்லாமே இதுலேயே வந்துடும். லைட்டு வேணும் எல்லாமே வந்துருங்க.
யூஎஸ்பி ஆப்ஷன்லாம் வந்தது இல்லையா?
அது இல்லாமல் லைட்டு வேணால் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அட்வான்ஸ் ஃபீச்சர் உள்ளதான். இது பார்த்தீங்கன்னா சேம் ரேட்டுக்கு கொடுக்க போகிறோங்க. ஆஃபர் ப்ரைஸில் ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்க போகிறோம் இந்த பிஎம்டபிள்யூ. அதுலேயே பாருங்கள் போலீஸ் Jeep வந்திருக்கு. ரியல் போலீஸ் ஜீப்புங்க இதுதான். இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் ரேட்டு தாங்க. இதுவுமே நாலு மோட்டர் ஆப்ஷன் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒம்பதாயிரத்தி ஐநூறுவாய்க்கு தான் கொடுக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரெட் இருக்குது, ப்ளூ இருக்குங்க, ரெண்டு கலர் இருக்குது. இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது கிலோ வரைக்கும் தாங்கக்கூடியது. இப்போ நியூ மாடலில் வந்து இப்போ நியூ அப்டேட் பண்ணியிருக்காங்க. போக வண்டி நல்லா நம்ம கடையில் போயிட்டு இருக்குங்க. அதுலேயே கொஞ்சம் அட்வான்ஸ் கண்டிப்பாக இந்த வண்டி தாங்க.
ஆன்லைன்லேயே நல்ல மூவ்மெண்ட் ஆகிற ஒரு மாடல் இது.
இதில் நாங்கள் கொஞ்சம் அப்டேட் பண்ணி இப்போ நியூவாக அப்டேட் பண்ணியிருக்கோம். அதை கீழே இறக்கி காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, வண்டி ஜஸ்ட் இறக்கிட்டேன். வண்டி இப்போ ஆன் பண்ணுறோம். வண்டி ஆன் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இதில் பாருங்கள், வண்டியை சும்மா ஜஸ்ட் வண்டியை பட்டன் அமுத்துறேன். இங்கே பாருங்கள், டயரில் பாருங்கள், ஃபுல்லாகவே டயர் வந்து எல்இடி லைட்டோட வந்துடும். நாலு டயருமே நாலு லைட் வந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து நாலு மோட்டருங்க. ஃப்ரண்ட்டில் லைட்டு, பேக் லைட்டு, இதுவுமே ரெண்டுமே எரியக்கூடியதான். நல்லா மினி மினி எரியும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து ப்ளூடூத்து, மொபைல் ஆப்பு எல்லாமே இருக்குங்க. இப்போ நான் காமிச்ச பெரிய வண்டி எல்லாமே மொபைல் ஆப்போட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு டு எயிட் இயர்ஸ் வரைக்கும் ஓட்டுறது. இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா அறுபதுலேருந்து எழுபது கிலோ வரைக்கும் தாங்கக்கூடியது. இது நம்ம கொடுக்க போகிற ரேட் வந்து யாருமே தர முடியாதுங்க. வெறும் பத்தாயிரம் கொடுக்க போகிறாங்க. ஒரு எல்இடி ஆப்ஷனோட லைட்டோட நம்ம ஆஃபர் ப்ரைஸ் வந்து வெறும் பத்தாயிரம் கொடுக்க போகிறோம். இதில் கலர் வந்து பிளாக் பார்த்துருக்கீங்க.
ரெட்டு, ப்ளூ, இன்னும் ஒரு மூணு கலர் ஆப்ஷன் இருக்குது. அதையும் நான் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, அதில் லிங்க் அனுப்பிடுறேன். எல்இடி லைட்டோட வர ஆப்ஷன் தான் இது. Advance model bike, Pogo model jeep இது. இது நம்ம கொடுக்குற ரேட்டு மறுபடியும் சொல்லிடுறேங்க, வெறும் பத்தாயிரம் கொடுக்க போகிறோங்க. ஆஃபரில் எடுத்துக்கலாம்.
நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா லொக்கேஷனுமே பார்சல் பண்ணி அனுப்புகிறோமாண்ணா?
கண்டிப்பாங்க. தமிழ்நாடு இல்லைங்க, ஆந்திரா கேரளா வரைக்கும் இருக்கும். தமிழ்நாடு மெயினாக எப்படி அனுப்புகிறோம்னா ஏகேஆர், ரதிமீனா, ஏபிடி இது மாதிரி பெரிய பெரிய டிரான்ஸ்போர்ட் அனுப்புகிறோம். அது எப்படின்னா பார்சல் சர்வீஸ் போயிடும், நம்ம போய் எடுத்துக்கலாம். இல்லாட்டி நம்ம ஹோம் டெலிவரி மாதிரி வேணும்னா கொரியர் ஆப்ஷன் இருக்குங்க. எஸ்டி கொரியர் இருக்குது, ப்ரொஃபஷனல் கொரியர் இருக்குது. அது மாதிரி கொரியரில் போட்டோன்னா அவங்க வந்து நேரடியாக போய் கொடுத்து கூட பொருளை வந்து அவங்க ஒப்படைச்சிருவாங்க. அது மாதிரி கொரியர் ஆப்ஷன் ரெண்டு ஆப்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கடை வந்து இப்போ ஆரம்பிச்ச கடை இல்லைங்க, ஏழு வருஷமாக இருக்குது. நம்ம kids world கடை வந்து யூடியூப்பில் கூட போட்டு பாருங்கள். நம்ம kids world போட்டாலே ஒரு நூற்றம்பது வீடியோக்கு மேலே வரும். நம்ம ஏன்னா கிட்டத்தட்ட செவன் இயர்ஸாக நம்ம கவர்மெண்ட் அப்ரூவோட தான் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம புதுசாக பார்த்தீங்கன்னா திருச்சியில் வந்து நம்ம பெஸ்ட்டு ஷாப்னு சொல்லி கவர்மெண்ட் தமிழ்நாடு பன்னாட்டு கழகத்திலேருந்து கூட நம்மளுக்கு அவார்டு தர போகிறாங்க. அது இந்த வீடியோவில் சொல்கிறோம். வர நெக்ஸ்ட் மந்த் எங்களுக்கு அவார்டு தராங்க. ஏன்னா இப்போ நாங்கள் வெளியூருக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி பண்ணுறோம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்தே ஒரு இது கொடுக்குறாங்க. அந்த வீடியோவில் கூட அந்த டீட்டெயில் கூட காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு தமிழ்நாட்டு பன்னாட்டு கழகத்துலேருந்து நம்மளுக்கு சீல்டு அவார்டு ப்ளஸ் வந்து கோல்டு அவார்டு கொடுக்குறாங்க. அது மாதிரி நம்ம கடைப்பேர்லேயே கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், kids world திருச்சின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி நெக்ஸ்ட் மந்த் எங்களுக்கு கொடுக்குறாங்க. எங்களுக்கு எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. அதுவும் கவர்மெண்ட்டு வந்து துணை முதலமைச்சர் முதற்கொண்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி இருக்காங்க. நம்ம வந்து நல்லா வெளியூருக்கு வந்து கஸ்டமருக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால நம்ம கடையை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி வந்து நம்ம நம்பிக்கையாக பண்ணுறதுனால தான் இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குது. இது மாதிரி இது மெயினாக கிடைக்கக்கூடிய காரணம் என்ன, நீங்கள் கஸ்டமராக இருக்கனால தான் எங்களுக்கு கிடைக்குது. அந்த சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ பார்த்து இன்னும் சப்போர்ட் கொடுங்க. இது மாதிரி மேலும் மேலும் ஆதரவு கொடுங்க. அடுத்து ஒன் பை ஒன்னாக ரேட் ப்ராப்ளம் அடுத்த மாடல் காட்டுறேன் பாருங்கள். அடுத்து பாருங்கள், பெரிய பிள்ளைங்களுக்கான பெரிய மாடல் Jeep பார்க்க போகிறோம். அது டூ ஒன் டபுள் ஜீரோங்க. அது மிலிட்ரி கிரீனுங்க. மிலிட்ரி கஸ்டமர்லாம் லைக் பண்ணி எடுக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் மாடலுங்க. ரெண்டு சீட் கெப்பாசிட்டி, ரெண்டு குழந்தை உட்காரலாம். நாலு இன்ட்டு நாலுங்க, நாலு வீலுக்கு நாலு மோட்டர் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா எண்பது கிலோ வரைக்கும் தாங்கக்கூடியது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரிமோட்டு, ப்ளூடூத் எல்லாமே இருக்குங்க. மொபைல் ஆப் முதற்கொண்டு இருக்குது இந்த மாடலில். இதில் கலர் பார்த்தீங்கன்னா இப்போ மிலிட்ரி கிரீன் பார்த்துருக்கோம். இதுலேயே ரெட்டு வேணும் கேட்டாலும் இருக்குது, எல்லோ, ப்ளூ, இது மாதிரி அஞ்சாறு கலர் ஆப்ஷன் அதிகமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த தடவை பார்த்தீங்கன்னா வெறும் பதினோராயிரம் ரூபாய்க்கு போட போகிறோங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் பதினோராயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய Jeep வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கடையில் மட்டும் தாங்க ரெண்டு டு எயிட் இயர்ஸ் வரைக்கும் ஓட்டலாங்க. தாராளமாக ஓட்டலாம். ரெண்டு குழந்தை உட்காந்து கூட ஓட்டலாம். இது பாருங்க, சும்மா ஓட்டி காட்டுறேன் பாருங்க.
பின்னாடி எடுத்துங்க.
இப்போ பின்னாடி போவோம், முன்னாடி போவோம். நல்லா நாலு மோட்டர்னால நல்லா ஹெவியாக இருக்குங்க. இது நல்லா வெயிட் கெப்பாசிட்டி உள்ளது. இது நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்க்கு போட போகிறோங்க. இது வந்து பெஸ்ட் ரேட்டுங்க, வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த மாடலு ரெகுலர் அதிகமாக போகக்கூடிய டூ ஒன் டபுள் எயிட்டுங்க. இதாங்க மார்க்கெட்டில் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு, ஆன்லைன்லேயும் நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா அதிக கலர் ஆப்ஷனோட வச்சுருக்கோம். இப்போ பாருங்க, கிரே பார்க்குறீங்க, வித் கிரீன் பார்க்குறீங்க. இந்த மாதிரி கிரே வித் ரெட் இருக்குது, கிரே வித் எல்லோ இருக்குது, அது இல்லாமல் ஃபுல் ரெட்டு ஃபுல் ப்ளூ இருக்குது, ஃபுல் ப்ளஸ் ஒயிட் இருக்குது. மொத்தம் ஆறு கலர் ஆப்ஷனோட கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்வான்ஸ் ரிமோட்டுங்க. ரிமோட் எப்படின்னா ஸ்டார்டிங்லேயே வந்து வந்து நம்ம ரிமோட் ஒன்று நிமிஷம் எடுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்ன பார்த்தீங்களா, இதுதான் அட்வான்ஸ் ரிமோட்டுங்க. இது பாருங்கள், ஃபார்வேர்டு, பேக்வேர்டு, ரைட்டு, லெஃப்ட்டு, இந்த வண்டி எப்படி மூவ்மெண்ட்டு, எல்லாமே ஸ்பீடு கண்ட்ரோலு, லைட்டு வேணால் ஆன் பண்ணிக்கலாம், லைட்டு வேணால் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சாங்ஸ் வேணால் ப்ளே வேணால் ப்ளே பண்ணிக்கலாம். இப்போ குழந்தைங்க உட்காரது இந்த டைம் பாஸ் பட்டனு
அந்த வண்டி மூவ்மெண்ட் காட்டுங்க, ரைட் லெஃப்ட்.
இங்கே பாருங்கள், அது பாட்டு தொட்டில் மாதிரி ஆகிடும். அந்த ஆப்ஷன் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இங்கே ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் ஆயிரும். இது மாதிரி அட்வான்ஸ் ஃபீச்சர் உள்ளதாங்க. இது ரெண்டுலேருந்து பத்து வயசு வரைக்கும் ஓட்டலாங்க. இது வந்து வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா எண்பது கிலோ வரைக்கும் தாங்கக்கூடியது. அது இல்லாமல் மொபைல் ஆப்புங்க, மொபைல் ஆப்புலேயே நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அந்த இது நான் எல்லாமே டீட்டெயில் எல்லாமே காட்டுறேன் உங்களுக்கு. அந்த என்னோடய ஃபோனில் லிங்க்லேயே காட்டுறேன், அதையும் பாருங்கள். இது நம்ம இதை வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த இதோட பெஸ்ட் ஆஃபராக வெறும் பன்னெண்டாயிரூவாய்க்கு இவ்வளோ பெரிய Jeep கொடுக்க போகிறாங்க. எண்பது கிலோ வெயிட் கெப்பாசிட்டி, ரெண்டு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் ஓட்டக்கூடிய இவ்வளோ பெரிய Jeep பார்த்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரம் கொடுக்க போகிறோம். நம்மகிட்ட அம்மர் மாடல் Jeep இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு டு ரெண்டு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் ஓட்டலாம். இது பார்த்தீங்கன்னா க்ளோ க்ளோஸ் டோருங்க. ரெண்டு சமயம் டோர் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல் லென்த்து டோர் வந்துடும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கி பின்னாடி வந்து ஒரு ஸ்பேர் டயரும் கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது கிலோ வரைக்கும் தாங்கக்கூடிய வண்டி. இது வந்து ஆன்லைன்லேயும் சரி மார்க்கெட்லேயும் சரி நல்லா மூவ்மெண்ட்டில் போயிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்க போகிறாங்க. இவ்வளோ பெரிய அம்மர் Jeep பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்க போகிறோம். இப்போ அம்மர் வந்து நியூ அப் நியூ அப்டேட்டில் ஒன்று பண்ணியிருக்கோம், அதையும் பாருங்கள். இப்போ பாருங்கள், அதில் அம்மர்லேயே வந்து கிரே கலரு. இதில் பாருங்கள், உங்களுக்கு டயரில் லைட்டுங்க ஃபுல்லாக எல்இடி லைட்டோட பண்ணியிருக்கோங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கோட கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா லைட்டிங் வந்துடும். ஆமாம், இந்த மீட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே டிஜிட்டல் வந்துருங்க. பட்டன் எல்லாமே உங்களுக்கு டிஜிட்டல் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ரிமோட் ஆப்ஷனோட வந்துடும். இதுக்குமே உங்களுக்கு எல்லாமே டயர் ஆப்ஷன் எக்ஸ்ட்ராவே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் ஓட்டக்கூடிய வண்டி. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா எண்பது கிலோ வரைக்கும் தாங்கக்கூடியது. இதோட கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ கிரே பார்த்துருக்கோம். அது இல்லாமல் ரெட் இருக்குது, கிரே இருக்குது, அப்புறம் ஒயிட் இருக்குது. மூணு கலர் ஆப்ஷனோட கொடுத்துருக்கோம். ஃபுல் எல்இடி லைட்டோட கொடுக்க போகிறோங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போகிறோங்க. ஒரு லைட் ஆப்ஷன் எக்ஸ்ட்ரா வேணா ஒரு ஐநூறுரூவா கூட போட்டிங்கன்னா டயரில் எல்இடி ஆப்ஷனோட வந்துருங்க. வெறும் பதினாலாயிரம் ரூபாங்க இவ்வளோ பெரிய Jeep. அடுத்து பாருங்க, நம்ம கடையில் அதிகமாக சேல் ஆகக்கூடிய தார் ராக்ஸ் Jeep இருக்குங்க. நம்ம இப்போ கூட லான்ச் ஆன தார் ராக்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா மூவ்மெண்ட்டாக போயிட்டு இருக்கு. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ராக்ஸ் Jeep வந்துருச்சுங்க. இது பாருங்க, ஃப்ரண்ட்டில் பார்த்தாலே உங்களுக்கு அந்த லுக்கு தெரியும் பாருங்க. தாரோட லுக் அப்படியே ரியாலிட்டி தெரியும். இது பாருங்க, ஃபுல் எல்இடி லைட்டு, பேக்லேயும் எல்இடி லைட் வந்துடும். அதெல்லாம் இதுல இருந்து அட்வான்ஸ் என்னங்க, உங்களுக்கு ரெண்டு குழந்தை தாராளமாக உட்காந்தாங்க. பர்த்து வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பர்த்துங்க. ரெண்டு குழந்தை உட்காந்து ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குங்க. இது பாருங்க, கீ டைப்புங்க. கீ போட்டு ஆன் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து எம்பி த்ரீ சாங்ஸ் வந்துடும், எம்பி யூஎஸ்பி பென்ட்ரைவ் வந்துடும், ரிமோட் ஆப்ஷன் எல்லாமே வந்துருங்க. ரிமோட்டோடய கொடுத்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா எண்பது கிலோ வரைக்கும் தாங்கக்கூடியது. இதுவுமே ரெண்டு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் ஓட்டலாங்க. இதில் கலர் ஆப்ஷன் மூணு கலர் கொடுக்குறோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு வந்து ரெட் கலர் இருக்குங்க, அது இல்லாமல் ப்ளூ இருக்குது, அதெல்லாம் பிளாக், மொத்தம் மூணு கலர் ஆப்ஷன் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் ரேட்டு கொடுக்க போகிறாங்க. இவ்வளோ பெரிய Jeep பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலாயிரம் கொடுக்க போகிறோம். இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக போட்டிருக்கோம். குழந்தைகளுக்கான தார் ராக்ஸ் Jeep பார்த்தீங்கன்னா வெறும் பதினாலாயிரம் கொடுக்க போகிறோங்க. அடுத்து பாருங்க, நம்ம கடையில் வந்து நியூ மாடல் ஒன்று வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் சரி ஆன்லைன்ல சரி நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்குங்க. அம்மர் டைப் தான். இதுவுமே ஃபுல் க்ளோஸ் டோர் தான். வண்டி பார்த்தீங்கன்னா ஏஜ் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஓட்டலாம். ஒரு மூணு வயசுலேருந்து ஒரு பன்னெண்டு வயசு வரைக்கும் ஓட்டலாங்க. இதில் ஒரு அட்வான்ஸ் என்னன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டெப்னி டயர் கொடுத்துருவாங்க. ஒரு டயர் எக்ஸ்ட்ரா வந்துடும். எல்லாமே உங்களுக்கு ரிமோட் எல்லாமே அட்வான்ஸாக வந்துடும். மீட்டருமே உங்களுக்கு டிஜிட்டல் வந்துடும். சைடில் எல்இடி லைட்டோட வந்துருங்க. ரெண்டு சைடுமே லைட்டு கால் வச்சு ஏறுற மாதிரி எல்இடி லைட்டோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது இல்லைங்க, நூறு வரைக்கும் கூட தாங்கும். ஏன்னா வண்டியோட வெயிட்டே பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோங்க. ஒரு ஆள்னால தூக்க முடியாது, ரெண்டு பேர் சேர்ந்து தூக்கணும். அவ்வளோ வெயிட் கெப்பாசிட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ரேட்டில் கொடுக்க போகிறோங்க. வெறும் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இவ்வளோ பெரிய Jeep கொடுக்க போகிறோங்க. அது கலர் ஆப்ஷனோட கொடுக்க போகிறோம். இப்போ எல்லோ பார்த்துட்டீங்க, ஒயிட் இருக்குது, ரெட் இருக்குது, மொத்தம் மூணு கலர் ஆப்ஷன் இருக்குது. இவ்வளோ பெரிய Jeep பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்க போகிறோம். இப்போ அம்மர், இப்போ முதல்ல பார்த்தது அம்மர் சின்னது பார்த்தோம். இப்போ அம்மர் பெருசு பாருங்கள். இது பாருங்கள், ரெண்டு குழந்தை உட்கார்ற மாதிரி அம்மர் ஜீப்பு புதுசாக வந்திருக்கு. ரெண்டு குழந்தை உட்கார்னா பர்த் அந்தளவுக்கு பெருசாக இருக்குங்க. வண்டியுமே நல்லா பெரிய வண்டிங்க. இங்கே பாருங்க, லைட்டு லைட் ஆன் பண்ணி காட்டுறேன். லைட்டு ஆன் பண்ணி எப்படி எரியுது பாருங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கீழே லைட்டு எல்இடி லைட்டு சூப்பராக இருக்கும். இதுலேயுமே ரிமோட் ஆப்ஷன் எல்லாமே வந்துருங்க. இதை பாருங்கள், டிஜிட்டல் மாதிரி வந்துடும், யூஎஸ்பி பென்ட்ரைவ் வந்துடும். இது மாதிரி கொஞ்சம் அட்வான்ஸ் ஃபீச்சரோட வருது. இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டிலேருந்து ஒரு ஹண்ட்ரட் கேஜி வரைக்கும் தாங்கக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய அம்மர் Jeep பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழாயிரம் கொடுக்க போகிறாங்க. இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. இந்த தடவை வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். அதுவும் பதினேழாயிரம் கொடுக்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூ அப்டேட்டு நியூ மாடல் ஒன்று வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா போன தடவை வந்ததுல இப்போ நியூ அப்டேட்டாக பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக எல்இடி லைட்டு எங்கே இருங்க, இதுலேயும் லைட் எரியும், டயர்லையும் லைட் எரியும், பேக்லேயும் லைட் எரியும். இது மாதிரி கொஞ்சம் அட்வான்ஸ் ஃபீச்சர். இதுவுமே ரெண்டு குழந்தை உட்காரக்கூடிய வெயிட் கெப்பாசிட்டியோட தான். இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து நூறு கிலோ வரைக்கும் தாங்கும். நல்லா பர்த்து நல்லா இருக்குங்க. இதுலேயுமே அட்வான்ஸ் ஃபீச்சர் எல்லாமே கொடுத்துருக்கோம். ரிமோட் ஆப்ஷன் எல்லாமே கொடுத்துருக்கோங்க. இதுவுமே ரெண்டு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் ஓட்டலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சேம் ரேட்டுக்கு பதினேழாயிரம் போட்டிருக்கோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் தான். இதையும் பயன்படுத்திக்கோங்க. இதில் கலர் பார்த்தீங்கன்னா எல்லோ பார்த்துருக்கீங்க, ரெட் இருக்குது, ஒயிட் இருக்குது, மொத்தம் மூணு கலர் ஆப்ஷன் இருக்குது. இவ்வளோ பெரிய Jeep பார்த்தீங்கன்னா வெறும் பதினேழாயிரம் தான் கொடுக்க போகிறோம். அடுத்து நம்ம கடையில் வந்து ஹையஸ்ட் செல்லிங் ஜீப்புங்க. இதாங்க மார்க்கெட்லேயும் சரி ஆன்லைன்லேயும் சரி நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ இது என்னென்னா வண்டியோட வெயிட்டே ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ வருங்க. ரெண்டு பேர் இல்லைங்க, மூணு பேர் சேர்ந்து தூக்கினாலும் தூக்க முடியாதுங்க. அவ்வளோ வெயிட்டுங்க. அது நல்லா பெரிய ஒரு ஹாலு வறண்டா அது மாதிரி இருந்தாலும் பார்க்காக இருந்தாலும் தாராளமாக ஓட்டலாங்க. அதுவும் எல்லாமே சஸ்பென்ஸ் எல்லாமே இருக்குது சார்.
சஸ்பென்ஷன்லாம் மென்ஷன் பண்ணுங்க.
இதில் இதெல்லாம் பாருங்க, வண்டி ஆன் பண்ணுறேன். வண்டி ஆன் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே இந்த காரில் வர மாதிரி டிஜிட்டலுங்க, டச் ஸ்க்ரீன் ஆப்ஷன் மாதிரி வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு ஸ்டேரிங் வந்துருங்க. இது குழந்தைங்கிட்ட இருந்து ரைட் சைடு உட்காந்து ஹேண்டில் உட்காந்து தாராளமாக உட்காந்துக்கலாம். ஏன் இப்படி கொடுத்துருக்காங்கன்னா இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஸ்டேரிங் ஸ்டேரிங் திருப்பி காட்டுங்க.
ரெண்டு சைடு ஆஃப் ரொட்டேட்டுங்க, ரெண்டு சைடு ஆஃப் ரொட்டேட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு வயசுலேருந்து ஒரு பதினாலு வயசு வரைக்கும் கூட ஓட்டிக்கலாம். சிங்கிளாக ஓட்டுறப்ப, ரெண்டு குழந்தை ஓட்டுறப்ப ஒரு பன்னெண்டு வயசு வரைக்கும் ஓட்டிக்கலாங்க. இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கேஜிங்க, நூறு கேஜி வரைக்கும் தாங்கக்கூடியது. இப்போ பார்க்குறது வந்து ப்ளூ பார்க்குறாங்க, அது இல்லாமல் ரெட் இருக்குதுங்க, அது இல்லாமல் கிரே இருக்குங்க. மொத்தம் மூணு கலர் ஆப்ஷனு. நம்ம கடையில் ஹையஸ்ட்டாக செல்லிங் ஆகிட்டு இருக்க பெரிய மாடல் இதுதாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லையும் சரி மார்க்கெட்லையும் சரி இருபத்தொம்பதாயிரம் விற்றுட்டு இருக்காங்க. கடைகள் எல்லா கடையிலையும் இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் விற்றுட்டு இருக்காங்க. நம்ம கடைக்கு வாங்க, பத்தொம்பதாயிரம் ஆன்லைன் ரேட்டோட ஒரு பத்தாயிரம் கம்மியாக கொடுத்து வெறும் பத்தொம்பதாயிரம் கொடுக்க போகிறாங்க. இந்த ஆஃபரை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இது மாதிரி Jeep கிளாஸ் வேணும்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறாங்க. கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.